மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினம். மே பதினெட்டு நந்திக்கடல் ரத்த கடலாக மாறிய தினம். மே பதினெட்டு நம் தொப்புள் கொடி தேசத்தில் ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாய் செத்து போன தினம். மே பதினெட்டு உயிருக்கு பயந்த சின்னஞ்சிறுசுகள் பதுங்கு குழியில் கடந்த போது அந்த பதுங்கு குழியே சவக்குழியாக மாறிய தினம். அந்த கடைசி நாளை நினைவு கூர்ந்து உலகெங்கும் வாழக்கூடிய உலக தமிழர்கள் தங்கள் வீடுகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு உணவு தயாரிப்பார்கள். அதன் பேர் முள்ளிவாய்க்கால் கஞ்சி. கடைசி காலகட்டத்தில் உண்பதற்கு உணவின்றி கம்யூனல் கிச்சன் என்று சொல்லப்படுகிற அடுப்பை மூட்டி கிடைத்த பொருட்களை கொட்டி, அது சப்ளிமெண்டரி ஃபுட் அல்ல, அதுதான் பிரின்சிபல் ஃபுட் என்று சொல்லப்படுகிற ஒரே உணவாக ஒரு கஞ்சியை காய்ச்சி பகிர பாத்திரம் இல்லாமல் கொட்டாங்குச்சி சிரட்டையில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுத்து உயிர் போகும் தருவாயில் அவர்கள் சாப்பிட்ட கடைசி உணவை உலகத் தமிழர்கள் இன்றைய தினம் உண்டு தங்கள் நினைவில் வாழக்கூடிய அந்த ஈழத்தமிழர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறார்கள். உலகத் தமிழர்களின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தனக்கென்று தனியிடம் பிடித்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் இன்றைய தினம் மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் அவர்களினுடைய தலைமையில் அந்த மே பதினேழு பதினெட்டில் உயிர் நீத்த அந்த ஈழத்தமிழர்களுக்காக வீர வணக்கம் செலுத்தி மெழுகுவர்த்தி ஏற்றி எங்களுடைய புகழஞ்சியை செலுத்தியிருக்கிறோம்.